தமயந்தி சீரியலில் இப்போ அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் நான் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம தமயந்தி வந்து அப்படியே அசந்து வந்து தூங்கிட்டாங்க. இது நம்ம நலனுக்கு வந்து தெரியல. ஏங்க எனக்கு சுத்தமாக வந்து இது மாதிரி கல்யாணம் வேறு எதுலேயும் வந்து எனக்குலாம் இன்ட்ரெஸ்டே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் பிஸ்னஸ்ஸு, ரெஸ்டாரண்ட்டு அதை எப்படி டெவலப் பண்ணுறது, இந்தியா அளவில் வந்து ஒரு நூறு நூற்றம்பது பிரான்ச் ஓப்பன் பண்ணணும் தான் என்னோட ஆசை. அதை நோக்கி தான் நான் போயிட்டுருக்கேன். இது தெரியாமல் எங்கள் அம்மா வந்து சொதப்பிட்டாங்க. நான் வந்து உங்களை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டேங்கிற மாதிரி தான் எங்கள் அம்மாவும் பிரீத்தியும் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இதுக்கும் எனக்கும் சம்மந்தமே இல்லைங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல நம்ம நலன் வந்து பேசுகிறாங்க. தமயந்தி தூங்குறத வந்து கவனிச்சிட்டாங்க. என்னடா அது தூங்குறாங்க, இவ்வளோ நேரம் தொண்டை தண்ணி வத்தி பேசுனது எல்லாமே வந்து வேஸ்ட் ஆகிடுச்சா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கப்ப அடுத்த நாள் காலையில் பொழுது வந்து விடிஞ்சிருச்சு. தமயந்தி ஃபஸ்ட்டு எந்திரிக்கிறாங்க. நலன் வந்து தமயந்தி மேலே வந்து கை வச்சிருக்காங்க. அப்போனா நீங்கள் வந்துட்டீங்களாங்க, உங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் நான் ரெடி ஆகிட்டு இருந்தேன். ஆனால் என்ன பண்ணுறது, நான் அசந்து தூங்கிட்டேன் போல இருக்குது. எழுப்ப வேணாம்னு நினச்சி தான் ஃபஸ்ட் நைட் அதுமா நான் தூங்கிட்டேன், சாரிங்க என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு தமயந்தி மாட்டிக்கி விட்டு அழகாக வந்து ஏஞ்சி போகிறாங்க. கொஞ்ச நேரம் வந்து கழிச்சு நலன் வந்து எந்திரிக்கிறாங்க. பக்கத்தில் பார்த்தா தமயந்தி காணோம். சே காலையில் ஏஞ்சோன்னு சொல்லலான்னு பார்த்தா இப்படி ஆயிடுச்சு. ஆதவன் வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. என்ன பாஸ் எல்லா உண்மையும் சொல்லிட்டீங்களா? இல்லைடா சொதப்பிடுச்சு. என்ன பாஸ் எனக்கு என்னமோ வேற டயர்டாக இருக்கும் போல இருக்குது. ஏய் நல்லா நிம்மதியாக தூங்கிட்டேன், கிட்ட வந்தேன்னு வச்சுக்கேன் பிச்சு போடுவேன் பிச்சு. இங்கே என்ன நடந்துச்சுன்னு தெரியாமல் பேசாத. நான் எல்லா உண்மையும் சொல்லி முடிச்சிட்டேனா? அதான் சொல்லி முடிச்சிட்டிங்களே அப்புறம் என்ன? ஆப்போசிட்டில் பார்த்தா அவள் தூங்கிக்கிட்டு இருக்கா. இது தெரியாமல் நான் முதுக பார்த்தே பேசிக்கிட்டு இருக்கேன். என்ன பாஸ் உங்களுக்கு இப்படி சொதப்பிடுச்சே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கப்ப, இரு அவள் இப்போ தான் வந்துகிட்டு இருக்கா, ரூமுக்கு காஃபி எடுத்துகிட்டு வந்துருவான்னு நினைக்கிறேன், நீ லைன்லேயே இரு, எல்லாமே நீ கேளு அப்படின்னு சொல்லும்போது, ஏங்க உங்கள்கிட்ட நான் முக்கியமான விஷயம் பேசணும். இல்லைங்க கிச்சனில் அத்தை வந்து தனியாக இருப்பாங்க, நான் உங்கள்கிட்ட காஃபி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு காஃபி வந்து கொடுத்துட்டு தமயந்தி மாட்டுக்கு கொடுக்கணும்னு போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு பக்கம் வந்து ஏங்க ஒரு நிமிஷம் நில்லுங்க, நான் உங்கள்கிட்ட முக்கியமான விஷயம் பேசணும். என்னங்க நீங்கள் காலங்காத்தாலே வா அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. என்னது காலங்காத்தாலே வா, நம்மக்கிட்ட ஒன்று பேசுகிறாங்க, அங்கே வேற மாதிரி பர்ஃபார்ம் பண்ணுறாரு போல இருக்கேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம ஆதவன். ஏங்க சொன்னதை கேட்டு போங்க, என்னங்க நீங்கள் இப்படி இருக்கீங்க, அத்தைக்கு வந்து ஹெல்ப் பண்ணணும், காலையில் சாப்பிட்ணும், சமைக்கணும், ஏகப்பட்ட வேலையெல்லாம் இருக்குங்க, அது எல்லாம் நான் தானே இந்த வீட்டில் வந்து பொறுப்பாக இருந்து செய்யணும், சாரிங்க மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே நலன் வந்து கையை பிடிச்சிட்டாங்க. ஏங்க ஒரே ஒரு நிமிஷம் நான் சொன்னதெல்லாம் நீங்கள் கேளுங்க, அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் முடியாதுங்க சாரிங்க மன்னிச்சிருங்கன்னு சொல்லி குடுகுடுன்னு ரூமை விட்டு எஸ்கேப் ஆகலாம்னு சொல்லி தமயந்தி வந்து முடிவு பண்ணியிருக்காங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் கையை பிடிச்சி இழுத்தவங்க கொஞ்சம் ஃபோர்ஸாக இழுத்ததுனால தமயந்தியும் நம்ம நலனும் பெட்டில் வந்து ஒருத்தர் மேலே ஒருத்தர் வந்து இருக்காங்க. என்னங்க நீங்கள் இப்படி பண்ணிகிட்டு இருக்கீங்களே, நான் நைட்டு வந்து தூங்குனது தப்பு தான், அதுக்குன்னு இப்படியா பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு விடுங்க விடுங்கிறாங்க. ஐயோ இதெல்லாம் கேட்கலாமா கேட்கக்கூடாதா ஒன்றுமே புரியலையேங்கிற மாதிரி ஆதவன் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. எனக்கு டைம் ஆயிடுச்சுங்கன்னு சொல்லி குடுகுன்னு எஸ்கேப் ஆயிட்டாங்க. அந்த இடத்துல நம்ம தமயந்தி எந்த விஷயத்தையும் கேட்கல. ஒரு பக்கம் என்ன பாஸ் என்னென்னமோ நடக்குது போல இருக்குது, காலையிலேயே ரொமான்ஸ் வந்து பிச்சு உதறீங்க போல இருக்கு. இத்தனை நாளாக உங்களை என்னமோ ஏதோ நினச்சிட்டு, ஆனால் நீங்கள் வேற லெவலில் பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க போல இருக்கு. பாஸ் நீங்கள் கலக்குறீங்க போங்க. டேய் நான் ஒன்று நினச்சா அது ஒன்று நடக்குதுடா, அப்புறம் எப்படி பெட்டில் வந்து ரோல் ஆனீங்க, அது அப்புறம் அவனுக்கு தெரிஞ்சிச்சு. நீங்கள் பேசுகிறது தான் முழுக்க முழுக்க கேட்குதே, தமயந்தி ரொம்ப ரொமான்ஸாக இருக்காங்க போல இருக்குது, அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் நீங்கள் தானே. டேய் என்ன நினச்சா எனக்கே வெறுப்பாக இருக்குடா, நான் வந்து உன்னை லவ் பண்ணல விரும்பலை எல்லா உண்மையும் சொல்லலான்னு பார்த்தா அவள் வேற ஒன்று புரிஞ்சுக்கிட்டு நான் கையை பிடிச்சி இழுத்தது எல்லா உண்மையும் சொல்ல, அவள் ரொமான்ஸ் பண்ண தான் கையை பிடிச்சி இழுத்தேன்னு அவள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கா. ஒன்றுமே புரியலையடா சாமி. இப்போ என்ன கீழே எல்லாரும் இருப்பாங்க கிச்சனில், எல்லாத்தையும் நான் சொல்ல போகிறேன். பாஸ் தமயந்தியோட முகத்தில் இருக்கிற சிரிப்பை நீங்கள் போக வச்சிடாதீங்க. இன்னமும் நம்ம சுப்பிரமணியன்ட்ட எந்த விதத்துலையும் அக்ரிமெண்ட்லாம் சைன் பண்ணவே இல்லை. ஞாபகம் இருக்கா அதெல்லாம்? டேய் ஞாபகம் இருக்குடா, இருந்தாலும் ஆரம்பத்தில் இதெல்லாம் சொல்லிடணும், அதுக்கப்புறம் அக்ரிமெண்ட்லாம் கிடச்சதுக்காக தான் இவ்வளோ நேரம் வேஷம் போட்டேன்னு தெரியக்கூடாதுல்ல. ஏன் பாஸ் உங்கள் அம்மாக்காக வந்து தாலி கட்டினீங்க, அதே மாதிரி தமயந்திக்காக அவங்கள நீங்கள் ஏற்றுக்கிட்டா என்ன? டேய் என்னடா நினச்சிட்டு இருக்கா, ஃபோனை விடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப தமயந்தி வந்து ஏகப்பட்ட டிஷ்லாம் வெரைட்டி வெரைட்டியாக வந்து செஞ்சு வச்சுருக்காங்க, அசத்திட்டாங்கன்னே சொல்லிடலாம் அந்த இடத்துல. ஒரு பக்கம் அபிராமி அம்மா வந்து பார்க்குறாங்க, என்னம்மா நீ இப்படியெல்லாம் சமைச்சு தள்ளியிருக்க, என்னால் நம்பவே முடியலையே. முத நாளா யார் யாருக்கு என்னென்ன பிடிக்குமோ அதுக்கேற்ற மாதிரியே வந்து சமைச்சிருக்கேன். இப்போ சைலஜாக்கு உடம்பு கொஞ்சம் சரியில்லைங்கிறனால இஞ்சி வச்சு சமைச்சிருக்கேன், அவங்களுக்கு இதை சாப்பிட்டா பிபி ப்ரெஷர் இதெல்லாம் கம்மியாகும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொன்றா சூப்பராக வந்து சமைச்சு வச்சுருக்காங்க. இதை பார்த்தோன்னா அபிராமி அம்மாவுக்கு சந்தோஷம் தாங்களே. மொதல் நாளே பிச்சு உதறிட்டேன்னு சொல்லி நெத்தியில் வந்து முத்தம் கொடுக்குறாங்க நம்ம தமயந்திக்கு. அபிராமி அம்மா இதை வந்து ராம் பிரசாத் வந்து பார்த்துட்டாங்க. ஐயோ மாமியார் மருமகளும் அப்படியே கொஞ்சிக்கிறாங்க, எந்த வீட்லயாவது இப்படியெல்லாம் நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கீழே இறங்கி வராங்க. ஏங்க சாப்பிட்டு போங்க. ஏண்டி இருபது ரூபா மெஸ்ஸுக்காரி கையால் வந்து என்ன வந்து சாப்பிட சொல்றியா, என்னால் முடியாது அப்படின்னு சொல்லி சவுண்டாக வந்து பேசுகிறாங்க. தமயந்தி மனசு லைட்டாக வந்து காயப்படுது அந்த இடத்துல. ஏங்க காலங்காத்திலே பிரச்சனை பண்ணாத. ஏய் என்ன நீ நினச்சிக்கிட்டு இருக்க, நான் வந்து யாரையும் மருமகளாலாம் ஏற்றுக்கவே இல்லை, எனக்கு பிடிக்காத இடத்துல சம்மந்தம் பண்ணியிருக்கீங்க, என் பேச்சை தான் யாரும் மதிக்க மாட்டேங்கிறீங்களே, அப்புறம் என்னன்னு சொல்லி ஆச்சா புச்சான்னு கத்துறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டவொன்னு வந்து பேர் அதிர்ச்சியாகி நிற்கிறாங்க. என்ன பொண்ணு எது பொண்ணுன்னு சுத்தமாக புரியாமல் தடுமாற்றத்தோட வந்து நிற்கிறாங்க நம்ம தமயந்தி. ஒரு பக்கம் நலன் வரப்போகிறாங்க, சாப்பிடுங்கன்னு சொன்னோன்னே அப்படியே வந்து எல்லாரும் சாப்பிட்றதுக்கு உட்காடுறாங்க. ஏங்க எனக்கு ஒரு ரவா தோசை வைங்கன்னு அபிராமி அம்மா சொன்னால ரவா தோசை வைக்கிறாங்க. சாப்பிட்டு பார்க்குறாங்க அபிராமி அம்மா. வாவ், இப்படி ஒரு ரவா தோசையை என் வாழ்நாளில் சாப்பிட்டதே இல்லை. சைலஜா வந்து ராம் பிரசாத் கிட்ட பிரச்சனை பண்ணுங்க பிரச்சனை பண்ணுங்கிற மாதிரி கஞ்சாடையில் வந்து பேசுகிறாங்க. ஒரு பக்கம் மெதுவடை எல்லாத்தையும் வந்து ரசித்து ருசிச்சு சாப்பிட்டுட்டு இருக்காங்க சைலஜா. சமைக்கிறதா நல்லா தான் சமைக்கிறா, இருந்தாலும் எப்படி ராம் பிரசாத் வந்து பிரச்சனை பண்ண போகிறாங்கன்னு தெரியலங்கிற மாதிரி யோசிக்கும் போதே நலன் வந்து கீழே வந்து மாடிப்படியெல்லாம் பார்க்குறாங்க. எல்லாரும் இங்கே தான் சாப்பிட்றீங்களா, ஒட்டுமொத்த குடும்பம் இங்கே தான் இருக்குது, எல்லாரும் முன்னாடி வந்து ஓப்பன் பாட்டு உடச்சிடலாம்னு சொல்லி கீழே இறங்கி வந்து நிற்கிறாங்க. உங்கள்கிட்ட நான் ஒரு முக்கியமான விஷயம் வந்து சொல்லலாம் தான் நான் இப்போ இங்கே வந்தேங்கிற மாதிரி நலன் பேசுகிற மாதிரி காட்டி இந்த எபிசோட் வந்து அதிரடி மாதம் முடிச்சிருந்தாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.